மில்லி கழுகுக்கு ரொம்ப பசிக்கிறதுனால வேட்டையாடுறதுக்கு காட்டுல பறந்து போயிட்டு இருந்தது. ஒரு மரத்துல ரெண்டு வீடு இருக்கிறத பார்த்து அங்க பறந்து போனது.
இன்னைக்கு இந்த வீட்ல இருந்து வேட்டைய ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதுதான்.
மில்லி கழுகு அந்த வீட்டு ஜன்னல் வழியா எட்டி பார்த்தது. அந்த வீட்டுக்குள்ள ரெண்டு குட்டி குருவிங்க இருந்தாங்க. அங்க வேட்டையாடலான்னு சொல்லிட்டு அந்த வீட்டை உடைக்க பார்த்தது. ஆனா அதனால வீடு உடைக்க முடியல. அந்த வீடு அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்தது.
அட, என்ன இது? இந்த வீடு இவ்ளோ ஸ்ட்ராங்கா இருக்கு.
அப்ப அதுவும் பக்கத்துல இருக்க வீட பார்த்தது.
அந்த வீட்ல இன்னைக்கு வேட்டையாடிட வேண்டியதுதான்
அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கு பக்கத்துல போனது. அந்த வீட்டு ஜன்னல் வழியா எட்டி பார்த்தது. அங்க ரெண்டு குட்டி குருவிங்க இருந்தாங்க. மில்லி கழுகு அந்த வீட்டோட கதவை உடைக்க ட்ரை பண்ணுது. அந்த வீட்டோட கதவு ஸ்ட்ராங்கா இல்லாததுனால சீக்கிரமா அந்த கதவை உடைச்சது. மில்லி கழுகும் உள்ள இருக்க குட்டிங்களை வெளியே கொண்டு வந்து கொன்னு சாப்பிட்டுட்டு இருந்தது
என்னோட வயிறும் ஃபுல்லாகிடுச்சு
அப்படின்னு சொல்லிட்டு மில்லி கழுகும் அங்க இருந்து பறந்து போனது. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த இடத்துக்கு மீனு குருவியும் அம்மு குருவியும் உணவு எடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. குட்டிகளும் அம்மாவை பார்த்ததும் அழுக ஆரம்பிச்சாங்க. குட்டிங்களா, என்னாச்சு? எதுக்கு அழுகுறீங்க?
அம்மா, நீங்க உணவு எடுக்க போனதும் ஒரு பெரிய வேட்டைக்கார கழுகு ஒண்ணு வந்தது. நம்ம வீட்டு கதவை உடைக்க பார்த்தது. நம்ம வீட்டு கதவு ஸ்ட்ராங்கா இருந்தனால பக்கத்துல இருந்த அம்மா ஆன்ட்டி வீட்டுக்கு போனது. அங்க இருக்க சோட்டுவும் சோட்டிய கொன்னு சாப்பிட்டுடுச்சுமா.
அதே சமயம் அம்முக்குருவியோட அழுக சத்தமும் கேட்டது.
ஐயோ, என்னோட குட்டிகளுக்கு இப்படியா நடக்கணும்? இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்? பாரு மீனு, என்னோட குட்டிங்க இறந்து போயிட்டாங்க. அந்த வேட்டைக்கார கழுகு என்னோட குட்டிங்களை கொன்னு சாப்பிட்டுடுச்சு.
நடந்ததை நினைச்சு நீ கவலைப்படாத அம்மு. நீ என்ன பண்ணுவ, விடு.
எல்லாம் என் தப்புதான். நான் மட்டும் என்னோட வீட்டை ஸ்ட்ராங்கா கட்டியிருந்தா என்னோட குட்டிங்க உயிரோட இருந்திருப்பாங்க. எல்லாம் என்னோட தப்புதான்.
நீ கவலைப்படாத அம்மு, எதுவும் உன் தப்பு இல்ல. எல்லாரும் உன் கூட இருக்கோம். மீனு குருவியும் அம்மு குருவிய சமாதானம் பண்ணிக்கிட்டே இருந்தது. ராத்திரியும் ஆனது. மீனு குருவியும் குட்டிகளும் தூங்கிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா மீனு குருவிக்கும் தூக்கம் வராம பயந்துகிட்டே இருந்தது.
அம்மா, அந்த வேட்டைக்கார கழுகு வந்து நம்மள கொன்னுடுமா?
அது எல்லாம் வராது, நீ பயப்படாத குட்டி குருவி, அம்மா கூட இருக்கல்ல. மறுநாள் காலையிலயும் ஆனது. மில்லி கழுகும் வேட்டையாடலான்னு சொல்லிட்டு அந்த காட்டுக்கு போலான்னு பறந்து போயிட்டு இருந்தது.
இன்னைக்கு அந்த காட்டுக்கு போய் வேட்டையாடலாம்
அப்படின்னு சொல்லிட்டு மில்லி கழுகும் அந்த காட்டுக்கு பறந்து போயிட்டு இருந்தது. அங்க மைனாவோட வீடு இருந்ததை பார்த்துட்டு அங்க போனது. மைனாவோட வீடு வீக்கா இருந்தனால மில்லி கழுகு அந்த வீட்டை ஈஸியா உடைச்சது. உள்ள இருந்த மைனாவோட முட்டையை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தது. அதே சமயமா டூட்டு காக்காவும் அந்த பக்கமா பறந்து போயிட்டு இருந்தது. அப்ப மில்லி கழுக பார்த்தது.
ஐயோ, மைனாவோட முட்டைய சாப்பிட்டுட்டு இருக்கேன், அந்த கழுகு சும்மா விடக்கூடாது
அப்படின்னு சொல்லிட்டு டூட்டு காக்காவும் அங்க பறந்து போனது. மில்லி கழுக அடிச்சது.
ஹே கழுகே, நிறுத்த நிறுத்த, என்னோட ஃப்ரெண்டு முட்டைய சாப்பிடுறத நிறுத்து.
ஹே முட்டாள் காக்கா, நீ யாருக்கிட்ட மோதுறன்னு தெரிஞ்சுதான் மோதுறியா? நான் உன்னை வேட்டையாடி சாப்பிட்டுடுவேன்.
யாரா இருந்தா என்ன, எனக்கு பயம் இல்ல. நீ முதல்ல இந்த இடத்த விட்டு கிளம்பு.
என்னோட வயிறு இப்ப ஃபுல்லா இருக்கு. எனக்கு மட்டும் இப்ப பசிச்சுச்சு உன்னை சும்மா விட்டு இருக்க மாட்டேன். இன்னைக்கு உன்னை சும்மா விட்டுட்டு போறேன். இன்னொரு நாள் நீ மாட்டாமலா போயிடுவ.
அப்படின்னு சொல்லிட்டு மில்லி கழுகும் அங்கிருந்து பறந்து போனது. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த இடத்துக்கு மைனாவும் வந்தது. அட டூட்டு அண்ணா, நீங்களா? ஆமா, நீங்க இங்க என்ன பண்றீங்க? டூட்டு காக்காவும் நடந்த எல்லா விஷயத்தையும் மைனா கிட்ட சொன்னது. ரொம்ப ரொம்ப நன்றி டூட்டு அண்ணா, இது எல்லாம் என்னோட தப்பு தான். நான் மட்டும் என்னோட வீட்டை ஸ்ட்ராங்கா கட்டியிருந்தா இது நடந்திருக்காதுல்ல.
ஒரு பிரச்சனையும் இல்ல மைனா. அந்த வேட்டைக்கார கழுகு நேத்து அம்முக்குருவியோட குட்டிகளை வேட்டையாடி கொன்னுடுச்சு.
ஐயோ ஐயோ கடவுளே, அந்த வேட்டைக்கார கழுக நம்ம எதுனா செஞ்சாகணும்.
ஆமா மைனா, இன்னைக்கு நம்ம காட்டுல இருக்க எல்லா பறவைங்க கிட்ட பேசுறேன்.
எல்லா பறவைங்களும் மீனு குருவியோட வீட்டுல கூடி இருந்தாங்க.
என்ன மீனோ, எதுக்கு எல்லாரையும் கூப்பிட்டு இருக்க?
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காட்டுல ஒரு வேட்டைக்கார கழுகு ஒண்ணு வந்திருக்கு. அது நம்ம காட்டுல இருக்க பறவைகளோட குட்டிய முட்டைகளை எல்லாம் வேட்டையாடிட்டு இருக்கு.
ஆமா டூட்டு அண்ணா, நேத்து கூட என்னோட வீட்டுல அந்த கழுகு வந்தது. என்னோட குட்டிங்களை வேட்டையாட முடியாம அம்மு குருவியோட குட்டிங்களை கொன்னு சாப்பிட்டுடுச்சு.
ஆமா மீனு, இன்னைக்கு கூட மைனாவோட முட்டைய சாப்பிட்டுடுச்சு.
இது இப்படியே தொடர்ந்தா அப்புறம் நம்ம எல்லாரையும் அது வேட்டையாடிடும்.
நம்மளால என்ன செய்ய முடியும் அந்த கழுகை எதிர்த்து?
நம்ம எல்லாரும் இந்த காட்டை விட்டு வேற காட்டுக்கு போயிடலாம். நம்ம காட்டுல யாரும் இல்லைன்னா அப்புறம் அந்த கழுகும் சாப்பிடாம பட்டினியிலேயே செத்து போயிடும்.
ஆ டூட்டு அண்ணா, சூப்பரான ஐடியா, நம்ம இதையே செய்யலாம்.
அட முட்டாள் டோட்டு காக்கா, உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? அந்த ஒரு கழுகை பார்த்து பயந்து நம்ம எல்லாரும் இந்த காட்டை விட்டு போக முடியுமா?
அப்ப லூனா பாட்டி, அந்த கழுகை எதிர்த்து நீங்க சண்டை போட போறீங்களா என்ன?
எனக்கு ஒன்னும் பயம் இல்ல. தேவைப்பட்டா அந்த கழுகு கூட சண்டை போடுவானே தவிர இந்த காட்டை விட்டு போக மாட்டேன்.
உங்களை பத்தி எனக்கு நல்லா தெரியும் லூனா பாட்டி. எங்க தனியா இருக்க பயந்து நீங்க இங்க வந்துட்டீங்க தானே?
<laughs> ரொம்ப சிரிக்காத சோனா, அப்புறம் அந்த கழுகு வந்து உன்னை தூக்கிட்டு போயிட போதே. நீங்க எல்லாரும் போறதுன்னா போங்க, நான் யாருன்னு தெரியும்ல, லோனா.
ஐயோ போதும் போதும், நிறுத்துங்க உங்க சண்டைய. ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு யாரெல்லாம் இந்த காட்டை விட்டு போலான்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் காட்டு மைதானத்துக்கு வந்துடுங்க. நம்ம எல்லாரும் வேற காட்டுக்கு போயிடலாம்.
மறுநாள் காலையிலயும் ஆனது. எல்லா பறவைகளும் மைதானத்துல கூடி இருந்தாங்க.
அந்த இடத்துக்கு லூனா பாட்டியும் வந்தாங்க.
அட, நான் பாக்குறது காணாமா நினைவா? ஃப்ரெண்ட்ஸ், என் கண்ணுக்கு தெரியறது உங்களுக்கும் தெரியுதா என்ன? லூனா பாட்டி நம்ம கூட வராங்களா என்ன? ஆமா லூனா பாட்டி, நீங்க இங்க என்ன பண்றீங்க? நீங்க தானே சொன்னீங்க இந்த காட்டை விட்டு வரமாட்டேன்னு. எனக்கு அந்த கழுகை பார்த்து பயம் இல்லைன்னு சொன்னீங்க.
அதுவா? அட டூட்டு செல்லம், நீங்க எல்லாரும் இல்லாம நான் மட்டும் தனியா இங்க என்ன பண்ண போறேன்? நீங்க இல்லாம இருக்கிறதுக்கு நானும் உங்க கூடவே வரலான்னு நினைச்சேன்.
<laughs> எனக்கு உங்களை பத்தி தெரியும் லூனா பாட்டி. ஏங்க, எனக்கு தெரிஞ்சு நேத்து அந்த வேட்டைக்கார கழுகு லூனா பாட்டி வீட்டுக்கு பக்கமா போயிருக்கோம். அதான் லூனா பாட்டி பயந்துருப்பாங்க. என்ன லூனா பாட்டி, நான் சொல்றது கரெக்ட் தானே?
அது வந்து இல்ல இல்ல சோனா, கழுகு என் வீட்டு பக்கமாவா போச்சு? நான் கவனிக்கவே இல்ல சோனா.
சரி சரி, எல்லாரும் வந்துட்டீங்களா? வாங்க நம்ம எல்லாரும் புறப்படுவோம்.
அதுக்கப்புறம் எல்லா பறவைகளும் அந்த காட்டை விட்டு பறந்து போனாங்க. ரொம்ப தூரம் போனதும் ஒரு இடத்துல நிறைய மரங்கள் இருக்கிறத பார்த்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாத்தீங்களா? இங்க நிறைய மூங்கில் மரம் இருக்கு.
அதனால என்ன மீனு?
ஃப்ரெண்ட்ஸ், என்னோட வீட மூங்கில் மரத்துல தான் கட்டினேன். அதான் ஸ்ட்ராங்கா இருந்தது.
ஆ, கரெக்டா சொன்ன மீனு. ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வீடு கட்ட மூங்கில எடுத்துக்கோங்க.
எல்லாரும் அங்க இருக்க மூங்கில எடுத்துட்டு அங்க இருந்து பறந்து பனிக்காட்டுக்கு வந்தாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் அவங்கவுங்க வீடை கட்ட ஸ்டார்ட் பண்ணலாம்.
எல்லா பறவைகளும் அவங்களுக்கு ஏத்த மாதிரி வீடு கட்டிக்கிட்டே இருந்தாங்க. லூனா பாட்டியும் வீடு கட்டி முடிச்சாங்க. அவங்களோட சூட்கேஸ்ல பருத்தியை எடுத்துட்டு வந்திருந்தாங்க.
இந்த பஞ்சை எல்லாம் என்னோட வீட்டுக்குள்ள செட் பண்ணிட்டேன். இந்த குளிருக்கு நல்ல கத கதப்பா இருக்கும்.
லூனா பாட்டி, இந்த பருத்தி உங்களுக்கு எங்க கிடைச்சது?
இது நான் என்னோட வீட்டுல வச்சிருந்தேன், தேவைப்படும்னு கூட எடுத்துட்டு வந்தேன்.
டூட்டு அண்ணா, நம்மளும் பருத்தி எல்லாம் நம்ம வீட்டுல செட் பண்ணா நமக்கும் வீட்டுல குளிர் தெரியாதுல.
ஆமா மீனு, இது நல்ல யோசனை. சரி வா, நம்ம போயிட்டு பருத்தியை எடுத்துட்டு வரலாம்.
டூட்டு காக்காவும் மீனுக்குருவியும் போயிட்டு பஞ்செல்லாம் எடுத்துட்டு வந்தாங்க. எல்லாருக்கும் அந்த பருத்திய கொடுத்தாங்க. எல்லா பறவைகளும் குளிருக்கு ஏத்த மாதிரி வீடு தயார் பண்ணி இருந்தாங்க. அதே சமயம் கழுகும் வேட்டையாடலான்னு எல்லார் வீட்டுக்கும் போய் பார்த்தது. ஆனா எந்த ஒரு வீட்லயும் எந்த ஒரு பறவையும் இல்ல.
அட, இந்த காட்டுல இருந்த பறவைங்கெல்லாம் எங்க தான் போனாங்க?
அதே சமயம் அந்த காட்டுக்கு வேட்டைக்கார ராஜாலிங்க வந்தாங்க.
அட, இந்த காட்டுல யாரும் இல்ல. நம்ம இன்னைக்கு யார வேட்டையாடி சாப்பிடுறது? இரு, யாருன்னா மாட்டுவாங்க. அங்க பாரு, ஒரு கழுகு இருக்கு. வாடா, இன்னைக்கு கழுக வேட்டையாடிட வேண்டியதுதான்.
அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் மில்லி கழுக வேட்டையாடி கொண்டு சாப்பிட்டாங்க.
Please subscribe.
ஒரு நாள் சிங்க மகாராஜா காட்டுல ஜாலியா நடந்து போயிட்டு இருந்தாரு. யாரோ மகாராஜாவை கூப்பிடுற மாதிரி கேட்டது. என்ன மகாராஜா ஜாலியா நடந்து போற மாதிரி இருக்கு போல, இப்ப மட்டும் நீங்க அங்க இருந்தீங்கன்னா அப்புறம் மண்ணோடு மண்ணா ஆகிடுவீங்க அப்படின்னு சிங்கராஜாவும் சுத்தி முத்தி பார்த்தாரு. அங்க யாருமே இல்ல. மேல மேல மரத்துக்கு மேல பாருங்க. ராஜாவும் மரத்துக்கு மேல பார்த்தாரு. அங்க ஒரு குரங்கு ஒண்ணு இருந்தது.
ஏ குரங்கே, நீ யாரு? நான் உன்னை இதுக்கு முன்னாடி இந்த காட்டுல பார்த்ததே இல்லையே.
ஆமா மகாராஜா, நான் இந்த காடு இல்ல, எனக்குன்னு யாருமே இல்ல, நான் ஒரு அனாதை, எனக்குன்னு தங்க இடம் கூட இல்ல. நான் இந்த பக்கமா போயிட்டு இருந்தேன். இந்த காட்டோட அழக பார்த்து மெய் மறந்து போயிட்டேன். வாழ்ந்தா இந்த காட்டுலதான் வாழணும். சரி சரி, அங்க நிக்காதீங்க, உங்களுக்கு ஆபத்து.
ஏ குரங்கே, ஏன் அப்படி சொல்ற? எனக்கு என்ன ஆபத்து வரப்போகுது?
ரொம்ப நேரம் இல்ல, சீக்கிரமா இந்த மரத்துக்கு கீழே வந்து நில்லுங்க. மகாராஜாவும் அந்த மரத்துக்கு கீழே போய் நின்னாரு. அதே சமயமா பார்த்து ஒரு யானை கூட்டம் ஒண்ணு வேகமா போனது. கொஞ்ச நேரம் கழிச்சு,
ஏ குரங்கே, என் உயிரை காப்பாத்தினதுக்கு நன்றி. ஆமா, உன் பேரு என்ன?
ராஜா, என் பேரு ரேமோ.
நீ ரொம்ப நல்ல குரங்கா இருக்க. இதுக்கப்புறம் நீ என் கூடவே இருக்கலாம்.
அதுக்கப்புறம் ராஜாவும் ரெமோ குரங்கும் சிங்கராஜாவோட குகைக்கு போனாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த இடத்துக்கு மீனு குருவியும் வந்தது. மகாராஜா, ஆமா இந்த குரங்கு யாரு? குரங்கெல்லாம் என்ன சொல்ற வேலை வச்சுக்காத, என் பேரு ரேமோ, என்ன குரங்குன்னு ராஜா மட்டும் தான் கூப்பிடணும். ஏன்னா அவருதான் இந்த காட்டோட சிங்க மகாராஜா.
ரெமோ, நீ கோவப்படாத. அது என்னோட பாதுகாவலன் மீனுக்குருவி.
என்ன மகாராஜா சொல்றீங்க? உங்க பாதுகாவலனா? அப்ப ஏன் உங்களை பாதுகாக்கல? இது சாதாரணமான குருவி தானே, அதான் உங்களை ஒழுங்கா பாதுகாக்கல போல. ஹே குரங்கு, நேத்து வந்த நீ என்ன பார்த்து இப்படி சொல்றியா? உனக்கு என்ன தெரியும் என்ன பத்தி? குருவி, என்ன இன்னொரு தடவை குரங்குன்னு சொல்லாத. நீ ஒழுங்கா உன்னோட வேலைய செஞ்சா நான் ஏன் உன்னை குறை சொல்ல போறேன்? மகாராஜா பாத்தீங்களா, உங்களோட உயிரை காப்பாத்தின என்னையே மதிக்காம பேசுது இந்த குருவி. இப்ப உங்க மேல மரியாதை இல்ல போல அந்த குருவிக்கு.
மீனுக்குருவி, ரெமோக்கு மரியாதை கொடுத்து பேசு. ஏன்னா அவன் தான் இன்னைக்கு என்னோட உயிரை காப்பாத்திருக்கான். அவன் என்னோட ஃப்ரெண்ட் ஆகிட்டான். என் ஃப்ரெண்டுக்கு மரியாதை கொடுக்காத நீ இங்க இருக்க கூடாது. உடனே இந்த குகையை விட்டு வெளியே போ.
அப்படின்னு சிங்கராஜா கோவமா சொன்னதும் மீனு குருவியும் அங்கிருந்து கோவமா பறந்து போனது. ஏன் என்னாச்சு மீனு, உன் முகம் பார்க்கவே சரியில்லையே. அது யாரோ புதுசா ஒரு குரங்கு ஒண்ணு மகாராஜாவுக்கு ஃப்ரெண்டா ஆகிருக்கு. அந்த குரங்க குரங்குன்னு சொன்னதுக்கு மகாராஜா என் மேல கோவப்பட்டாரு. இன்னைக்கு மகாராஜா வித்தியாசமா நடந்துகிட்டாரு அப்படின்னு மீனு குருவி சொன்னதும் லூனா பாட்டியும் யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. லூனா பாட்டி, என்னதான் மகாராஜா இன்சல்ட் பண்ணாரு, நீங்க ஏன் யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க? எனக்கு தெரிஞ்சு அந்த குரங்கு மகாராஜாக்கு நல்ல ஐஸ் வச்சு அவரோட மனசுல இடம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
அதே சமயம் மகாராஜாவும் ரெமோ குரங்கும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. மகாராஜா, உங்க அனுமதி இருந்தா இந்த அழகான காட்டை சுத்தி பார்க்கலாமா?
தாராளமா பாரு ரெமோ, இது என்னோட காடு. நீ எங்க வேணாலும் போலாம். உன்னை யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க
அப்படின்னு மகாராஜா சொன்னதும் ரெமோ குரங்கும் காடை சுத்தி பாக்குறதுக்காக போனது. அப்ப அங்க ஒரு வாழைப்பழ தோப்பு இருந்தது. வாவ், இங்க எவ்வளவு வாழைப்பழம் இருக்கு! இதையெல்லாம் சாப்பிட்டா என்னை யாரு கேள்வி கேட்க போறா? அந்த ராஜாவே எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு ரெமோ குரங்கும் அங்க இருந்து வாழைப்பழத்தை பறிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தது. அப்ப அங்க ஒரு யானை வந்தது.
ஏ முட்டாள், உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்னோட வாழைத்தோப்புல இருக்க வாழைப்பழமே சாப்பிடுவ? உனக்கு உன் உயிர் மேல பயம் இருக்கா இல்லையா?
நான் இந்த காட்டுல இருக்க எந்த மரத்துல வேணாலும் என்ன வேணாலும் பறிச்சு சாப்பிடுவேன். என்னை யாரும் எதுவும் பண்ண முடியாது.
ஓ, அப்படி போதா கதை? நீ பேசுறது எல்லாம் பார்த்தா இந்த காட்டுக்கே நீதான் மகாராஜான்னு கூட சொல்லுவ போலியே.
நான் சொன்னா மகாராஜாவே கேட்பாரு. சரி, நீ நம்ப மாட்ட, என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு ரெமோ குரங்கும் யானையும் மகாராஜாவை பாக்குறதுக்காக போனாங்க.
மகாராஜா, இந்த குரங்கு என்னோட வாழைத்தோப்புல இருக்க வாழைப்பழத்தை எல்லாம் சாப்பிட்டுட்டு என்ன என்னமோ வளரிட்டு இருக்கு மகாராஜா.
பாத்தீங்களா மகாராஜா, இந்த யானை உங்களை பார்த்ததும் பொய்க்கு மேல பொய்யா சொல்லிட்டு இருக்கு.
என்ன சொல்ற ரெமோ?
ஆமா மகாராஜா, நான் ஒரே ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கிறேன்னு சொன்னேன். அதுக்கு இந்த யானை, இந்த வாழைப்பழ தோப்புக்கு நான் தான் ராஜா, உடனே இந்த தோப்பை விட்டு வெளியே போன்னு சொல்லுது மகாராஜா அப்படின்னு ரெமோ குரங்கு சொன்னதை கேட்டு யானையும் ரொம்ப ஷாக்கா ஆகி இப்படின்னு சொன்னது.
மகாராஜா, அந்த குரங்கு பொய் சொல்லுது.
போதும், வாய மூடு யானையே. இது யாருன்னு தெரியுமா? என்னோட ஃப்ரெண்டு ரெமோ. இந்த மாதிரி என்னோட ஃப்ரெண்டு பொய் சொல்ல மாட்டான். நீ உடனே இந்த காட்டை விட்டு வெளியே போ, இல்லனா நான் உன்னை கொன்னுடுவேன்
அப்படின்னு மகாராஜா சொன்னதை கேட்டு பாவம் அந்த யானையும் காட்டை விட்டு வெளியே போயிட்டு இருந்தது. அப்ப அந்த இடத்துல மீனு குருவி இருந்தது. அட யானை, நீ இந்த பக்கமா எங்க போற?
நான் சொன்னத அந்த மகாராஜா நம்பவே இல்ல. ஆனா அந்த குரங்கு சொன்னத மகாராஜா உடனே நம்புறாரு. ஆனா அந்த குரங்கு நம்ம காடே கிடையாது தானே?
அதான் எனக்கும் புரியல, ஏன் அந்த மகாராஜா அந்த குரங்க போய் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு ஏன் பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு இருக்காரோ? இவங்க பேசுறது எல்லாம் ஒரு மரத்துக்கு பின்னாடி இருந்து ரெமோ குரங்கும் கேட்டுக்கிட்டு இருந்தது. ஓஹோ, மகாராஜாவையே தப்பா பேசுறீங்களா? இதோ நானே அங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரங்கும் அவங்க இருக்க இடத்துக்கு போனது. ஆமா, நீ இங்க எங்களுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருக்க? நீங்க மகாராஜாவை பத்தி பின்னாடி என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? இத பத்தி மகாராஜா கிட்ட போய் சொன்னா என்ன நடக்கும்னு தெரியுமா? அப்படி நான் என்ன மகாராஜாவை பத்தி தப்பா சொல்லிட்டேன்? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டு இருந்த? மகாராஜாவை பைத்தியம்னு தானே சொன்னேன் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு லூனா பாட்டியும் வந்தாங்க.
ஆமா மீனு, நீ மகாராஜாவ பைத்தியம்னு சொன்னத நானும் கேட்டேன்.
போதும் நிப்பாட்டு. நான் மகாராஜா மேல நிறைய மரியாதை வச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்க சொல்ற மாதிரிலாம் நான் கிடையாது. இத பத்தி நான் மகாராஜா கிட்டயே பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனு குருவியும் மகாராஜாவை பாக்கறதுக்காக போனது. மீனு குருவி மகாராஜா கிட்ட பேசலான்னு இருக்கும்போது அந்த இடத்துக்கு ரெமோ குரங்கும் வந்தது. அந்த குருவி சொல்றத கேக்குறதுக்கு முன்னாடி நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளுங்க மகாராஜா. இந்த குருவி உங்களுக்கு தெரியாம உங்க பின்னாடி இல்லாத பொல்லாததுமா உங்களை பத்தி தப்பு தப்பா மரியாதை இல்லாம சொல்லிட்டு இருக்கு. நான் என் காதால கேட்டேன். என்ன தெரியுமா சொன்னது? மகாராஜா பைத்தியமாகிட்டாருன்னு சொன்னது.
மீனுக்குருவி, நீ இத சொல்லியிருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். ஆனா இந்த ரெமோ என்கிட்ட உண்மையதான் சொல்லுவான். மீனுக்குருவி, ரெமோ சொல்றது உண்மையா என்ன?
ஆமா மகாராஜா, நான் சொன்னேன். ஆனா சொல்றத முழுசா கேளுங்க.
போதும் மீனு, போதும். இதுக்கு மேல நான் எதுவும் கேட்க விரும்பல. என் காட்டிலேயே இருந்துட்டு என்னையே இப்படி சொல்லியிருக்க, உனக்கு எவ்வளவு தைரியம்? சிப்பாய்களா, உடனே இந்த குருவிய கைது பண்ணுங்க
அப்படின்னு சொல்லிட்டு மீனு குருவிய ஜெயில்ல அடைச்சாங்க. அப்படிதான் அந்த குரங்கும் காட்டுல இருக்கவங்கள ஒரு ஒருத்தரா மகாராஜா கிட்ட மாட்டி விட ஆரம்பிச்சது. மகாராஜாவும் எல்லாரையும் காட்டை விட்டு விரட்டினாரு. அன்னைக்கு ஒரு நாள் லூனா பாட்டி மகாராஜாவை பாக்குறதுக்காக வந்திருந்தாங்க.
என்ன லூனா பாட்டி, என்ன விஷயமா என்ன பார்க்க வந்திருக்கீங்க? ஆமா, ரொம்ப நாளா எந்த ஒரு குருவியும் என்ன பார்க்க வரவே இல்லையே, என்ன ஆச்சு?
அதுவா மகாராஜா, உங்களுக்கு விஷயமே தெரியாதா?
என்ன விஷயம் லூனா பாட்டி?
மகாராஜா, இந்த குரங்கும் என்ன உங்ககிட்ட சொல்லுச்சு? அதுக்கு யாரும் இல்ல, தங்கம் இடம் இல்லைன்னு தானே. ஆனா இது பக்கத்து காட்டுலதான் வாழுது மகாராஜா.
இல்ல மகாராஜா, இந்த குருவி பொய் சொல்லுது.
இல்ல மகாராஜா, நான் உண்மையாதான் சொல்றேன். இந்த குரங்கு பக்கத்துல இருக்க சுந்தரவன காட்டுலதான் வாழுது. இந்த குரங்குக்கு மனைவி குடும்பம்னு இருக்கு. நான் பொய் சொல்லல மகாராஜா. அது உங்க சொந்தக்காரங்க இருக்க காடு தானே மகாராஜா. வேணும்னா நீங்க அந்த காட்டுக்கு போய் விசாரிங்க.
ரெமோ என்கிட்ட போய் சொல்ல மாட்டான். நம்ம வேணும்னா அந்த காட்டுக்கு போய் ராஜா சிங்கம் கிட்ட விசாரிக்கலாம். ராஜா சிங்கம் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு தான்
அப்படின்னு சிங்கராஜா சொன்னதை கேட்டு ரெமோ குரங்கும் பயப்பட்டது. அப்ப ரெமோ குரங்கும் அழுதுகிட்டே இப்படின்னு சொன்னது. என்ன மன்னிச்சிடுங்க மகாராஜா, லூனா பாட்டி சொல்றதுதான் உண்மை. நான் பக்கத்து காட்டுல தான் வாழ்றேன். நான் அங்க இருந்து தான் இங்க வந்தேன்.
எதுக்காக அங்க இருந்து இங்க வந்த?
எங்க காட்டுல திருடி சாப்பிட்டனால என்ன ராஜா சிங்கம் காட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாரு. இந்த காட்டுல இருக்கலான்னு மீனு குருவி மேலையும் யானை மேலையும் வீணா போய் பழி போட்டேன். உங்ககிட்ட அப்பதான் நல்ல பேரு எடுக்க முடியும்னு நினைச்சேன் மகாராஜா. அப்பதானே நான் இந்த காட்டுல இருக்க முடியும்னு நினைச்சேன் அப்படின்னு ரெமோ குரங்கும் சொன்னதை கேட்டு சிங்க மகாராஜா கோவப்பட்டு ரெமோவை கொல்லலான்னு நினைச்சாரு. அப்ப லூனா பாட்டி,
இப்ப உங்களுக்கு புரிஞ்சுச்சா மகாராஜா?
ஹே குரங்கே, உனக்கு உன் உயிர் மேல பயம் இருந்தா இந்த காட்டை விட்டு இப்பவே ஓடிடு.
அப்படின்னு மகாராஜா சொன்னதை கேட்டு ரெமோ குரங்கும் அந்த காட்டை விட்டு வெளியே போனது. அதுக்கப்புறம் மீனு குருவிய விடுதலை பண்ணாரு.
ஆமா லூனா பட்டி, உங்களுக்கு எப்படி அந்த குரங்கை பத்தி தெரியும்?
சும்மா போட்டு வாங்கின மகாராஜா, பக்கத்துல சுந்தரவன காடு தான் இருக்கு, அதான் சும்மா கெஸ் பண்ண. அந்த குரங்கும் பயந்து உண்மைய ஒத்துக்குச்சு.
அப்படின்னு லூனா பாட்டியும் சொன்னாங்க. இன்னைக்கு இந்த காட்டுல இந்த ப்ராப்ளம தீர்த்து வச்சு லூனா பாட்டி ஹீரோவா ஆயிட்டாங்க.
Please subscribe.